Sairam. இந்த வாரம் நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் காரக்குழம்பு சாதம் செஞ்சோம். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா சாம்பார் சாதம், பிரிஞ்சி சாதம் இப்படி நம்ம செஞ்சுருந்தோம். ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. அதை செய்கிறது எப்படி நம்ம மட்டும் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, சார் ஏன்னா இந்த வாரம் என்ன சாப்பாடு போட்டிங்கன்னு. அதை செய்முறையை போட்டு போட்டலாம். நம்மளுடைய அண்டி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய். காரக்குழம்பு சாதம்னும் போது நாம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றணும் சாய்ராம். ஏன்னா கொஞ்சம் காரம் குழம்பு எண்ணெய், காரக்குழம்பு சாதத்தில் எண்ணெய் நிறையா இருந்தால் நல்லது. நாம் போட்டாச்சு. எத்தனை கிலோ நீங்கள் போடுறீங்கன்றாங்க. இருபத்தாறு கிலோ ஆகுது சாய்ராம். இந்த டபரா ஃபுல்லாக வர்றதுக்கு காய்கறி இல்லாமல் அரிசி மட்டுமே நாம் ஒரு மூட்டை போட்டுடுறோம். இதில் ஒரு நாலு கிலோ இல்லை அஞ்சு கிலோ எண்ணெய் ஊற்றுவோம். நாம் அஞ்சு கிலோ எண்ணெயாவது ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதில் எண்ணெய் கொஞ்சம் காரக்குழம்பு சாதத்துக்கு நல்லா இருக்கணும். அஞ்சு கிலோ எண்ணெய் ஊற்றுவோம் நாங்கள். ஏன்னா நிறைய பேர் எவ்வளோ சாய் நீங்கள் ஊற்றுறாங்களா, அஞ்சு கிலோ எண்ணெய் ஒரு வாட்டி யூஸ் ஆகும் சார். நெய்யும் கொஞ்சம் முதல்ல ஊற்றிடணும். எண்ணெய் ஊற்றினா காரக்குழம்பு சாதத்துக்கு நல்லாயிருக்கும். எல்லா காய்கறியும் போட்டு சாதம் போடுறது. முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா சூடானோடனே கடுகு போட ஆரம்பிச்சிடும். கடுகு போட்டுருவோம். கடுகு, ஜீரகம், வெந்தயம், சோம்பு, இது மூணுத்தையும் போடுவோம். ஜீரகம், வெந்தயம், சோம்பு. நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே தான் இதை போடணும். கடுகு பொரியறதுக்கு முன்னாடி இதை போடக்கூடாது. ஏன்னா சோம்பு ஜீரகம்லாம் உடனே தீஞ்சிரும். அதை நம்ம கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஜீரகம் சோம்பு போட்டுட்டு உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம். வெங்காயம் எவ்வளோ சாய் போடுறீங்கன்னா பத்து கிலோ போடுவோம் சார் கரெக்டாக. ஏன்னா வெங்காயம் நல்லா இருக்கணும். பத்து கிலோ வெங்காயம் போடுவோம். அதை நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரக்குழம்பு சாதன்றதுனால பச்சை மிளகா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு போட்டுருக்குறாங்க. கட் பண்ணி போடல, அப்படியே முழுசாக போட்டுட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடணும். ஏன்னா கருவேப்பிலை இப்போயே போட்டுட்டா அது நல்லா எண்ணெயில் வதங்கும். பசங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலை அவ்வளோ நல்லது. அது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நாம் தக்காளியை போட வேண்டியதான் தேரம். நல்லா வதங்கிச்சு இப்போ வெங்காயம். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். அதையும் நல்லா வதக்கணும். தக்காளியும் வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான், அவ்வளோ வதங்க வதங்க தான் டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ நல்லா க தக்காளி வதங்கினோடனே செய்யலாம். தேவையான அளவு காய்கறி நம்ம போடுவோம். கத்திரிக்காய், முருங்காய், அவரைக்காய், முள்ளங்கி, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, அது கண்டிப்பாக போடுவோம். நல்லாயிருக்கும் பச்சை பட்டாணி. எவ்வளோ போடுறீங்கன்னா தேவையான அளவு. இப்போ கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுடணும். நல்லா வதங்கிட்டோன்னா மஞ்சள்தூள் போட்டுட வேண்டும். அதுக்கப்புறமா குழம்பு மசாலா அதுதான் போடணும். குழம்பு மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் தனி மிளகாத்தூள் கொஞ்சம், இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டுவிடுவோம். ஏன்னா உப்பு அப்போ தான் அந்த காய்கறியில் போய் இருக்கும். போட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு தண்ணி இதுக்கு வந்து நிறையா தண்ணியும் இருக்கக்கூடாது சார், கொஞ்சமாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது சாம்பார் சாதம் மாதிரி. அதனால் ஒன்றுக்கு ரெண்டு அழகு ஊற்றலாம். ஒரு அழகுக்கு ரெண்டு அழகு தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி இல்லாமல் இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும்.
நாம் அப்படி தான் ஊற்றணும். ஒரு அழகுக்கு ரெண்டு பார்த்தீங்கன்னா தண்ணி கொதி வந்துடுச்சு. இப்போ அரிசி எடுத்து போட வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேர்க்கடலையும் போட்டுட்டோம். வேர்க்கடலை போட்டால் அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வேர்க்கடலை நம்ம எல்லாத்துலேயும் சேர்த்துக்கலாம், நல்லது. அதுக்கப்புறம் சேப்பங்க கருணைக்கிழங்கு அது முன்னாடியே போடக்கூடாது, ஏன்னா சீக்கிரமாக குழ குழன்னு ஆகிடுன்றதுனால சேப்பங்கிழங்கு கொ கொதி வந்து அதுக்கப்புறமா தான் போடணும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சு டக்குன்னு எடுத்துடணும். கழுவிட்டு அதை போட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா போதும். நாம் எதிர்பார்த்த காரக்குழம்பு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோ விருப்பமாக மக்கள் எல்லாருமே சாப்பிட்டாங்க. இதை போட்டுட்டு ஒன்றும் இல்லை சார், மூடி வச்சிட வேண்டியது தான். தம் கட்டுற மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா திறந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அது மே அவ்வளோதான், அது வேலை முடிஞ்சிச்சு. கலரெல்லாம் வேண்டாம், நீங்கள் தன்னாலே தண்ணி கரெக்டாக இருக்கிறதுனால நல்லா சூப்பராக வந்துடும். தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது, அதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. அரிசியை போட்டுட்டு மூட வேண்டியது தான். சாப்பாடு எவ்வளோ அழகாக வரும் பாருங்கள். இப்போ மூடி வச்சுட்டு நாங்கள் திறந்து காட்டுறோம். அதை பார்க்கும்போது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சாப்பாடு ரெண்டியாக வந்துடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லியை மேலே போட்டுட்டு மூடி வச்சுட்டு அங்கே சாப்பாடு போடும்போது நல்லா கலரி அந்த த ஹீட்லேயே மூடி வச்சிட்டிங்கன்னா போதும், அது நல்லா வெந்துடும். அதை கலரி விட்டுட்டு போட்டால் அவ்வளோ
ఎవరు లేరు ఆంటీ, ఎవరు లేరు కదా, ఆంటీ వాళ్ళకి ఆలే ఆంటీ.
கரண்டி சின்னதா இருக்கு.
இதுகிட்ட.